Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Vino Home. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்ப்லைன் பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாப்பாவை எப்படி கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து ரெடி பண்ணேன் அப்படிங்கிறது தான் வந்து ஷார்ட்டாக வந்து கொஞ்சம் வீடியோவை போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் மண்டே கிருஷ்ண ஜெயந்தி வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணியிருப்போம். அன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து பாப்பாவை வந்து ரெடி பண்ண ஆரம்பித்தேன். பாப்பா இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸாகவே வந்து நல்லாவே வந்து மேக்கப் போடுறதுக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணுறா. இந்த வருஷம்தான் ரொம்ப பொறுமையாக போட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் இருட்டாயிட்டால் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க முடியாது அப்படிங்கிறனால கொஞ்சம் வேக வேகமாக தான் பண்ணேன். நான் இதில் பெருசாக வந்து பேசுகிற அளவுக்குலாம் ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. குட்டி பாப்பா குட்டியாக இருக்கனால பெருசாக எந்த மேக்கப் போடல. பவுடர் தான் வந்து போட்டேன். லிப்ஸ்டிக் வந்து லைட்டாக போட்டு அதே அதே லிப்ஸ்டிக்கில் ஐ ஷேடோ போட்டாச்சு. ஐப்ரோ நல்லா திக்காக வந்து வச்சுட்டு சாந்து போட்டு ஒயிட் அண்ட் ரெட்டில் வந்து மாற்றி மாற்றி வச்சுட்டேன். இது எல்லார் வீட்லேயும் பண்ணியிருப்பீங்க. எங்கள் வீட்டில் வந்து நிஷ்வந்துக்கும் கிருஷ்ணுக்கும் தான் வந்து கிருஷ்ணர் வேஷம் வந்து போட்டோம். அடுத்தது பாப்பாவுக்கு தான். மோகிக்கு ஒரு வருஷம் கூட நாங்கள் வந்து கிருஷ்ணர் வேஷம் வந்து போடவே இல்லை. ஏன்னா அவளுக்கு ராதை கெட்டப்பே போட்டாச்சு. அதனால நான் அவங்களுக்கு பெருசாக எதுவும் பண்ணலை. ரெண்டு பசங்களுமே வந்து மேக்கப் போடுறதுக்கு ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க, விடவே மாட்டாங்க. ஆனால் பாப்பா வந்து ஃபர்ஸ்ட் இயர் மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருந்தா. லாஸ்ட் இயரும் சரி இந்த இயரும் சரி ரொம்பவே நல்லா வந்து கோஆப்ரேட் பண்ணா. ரொம்ப பொறுமையாக இருந்தா. எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு, பாரு எவ்வளோ பொறுமையாக வந்து படுத்துட்டு இருக்கா, எதுவுமே வந்து அழிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். இந்த வருஷம் ஆக்சுவலாக வந்து அவளுக்கு ராதை கெட்டப் தான் போடலாம் நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன். டூ இயர்ஸ் வந்து கிருஷ்ணர் வேஷம் வந்து போட்டாச்சு. இந்த வருஷம் கண்டிப்பாக ராதை தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரு டென் டேஸ் பிஃபோரே போய் எங்கள் அப்பா வந்து ஹேர் கட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான் இருந்தாலும் வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. வீட்டில் எல்லாருமே பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து வந்து அவளுக்கு கொஞ்சம் இதை பார்த்துட்டு அவளுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த கிருஷ்ணர் மேக்கப்லாம் போகிறதுக்கு பெருசாக நாங்கள் எதுவுமே வாங்கலை. இந்த ஒரே ஒரு செட்டு தான் வந்து இந்த ஒட்டியானம், வங்கி, அந்த தலைக்கு வைக்க கிரீடம், இது எல்லாமே வந்து கிருஷுக்கு வந்து வாங்கினது. கிருஷுக்கு வாங்கினது இதை நாங்கள் அப்படியே நிஷ்வந்துக்கு யூஸ் பண்ணோம். அதை அப்படியே பத்திரமா வச்சுருந்து பாப்பாவுக்கு வந்து யூஸ் பண்ணியாச்சு. தனியாக இதுக்குன்னு எதுவுமே நாங்கள் செலவு பண்ணவே இல்லை. கீழே இருக்க அந்த முன் முண்டா மாதிரி கட்டியிருக்காங்களே பேண்ட் மாதிரியே வந்து நிஷ்வந்தோட பேண்ட்டு தான் இது. அதெல்லாம் த்ரீ இயர்ஸாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது கிருஷ்ணருக்குனே எடுத்து வச்சாச்சு. வருஷம் வருஷம் வந்து வரும்போது மாற்றி மாற்றி ஒவ்வொரு குழந்தைங்களுக்காக வந்து போட்டுட்ருக்கோம். பெருசாக எதுவுமே ஸ்பெண்ட் பண்ணல. மற்றபடி அந்த செயின் இது எல்லாமே வந்து என்னோடது, மோகி இது, அவங்க எங்கள் அண்ணி இது, இவங்களெல்லாம் மாற்றி மாற்றியே வந்து போட்டாச்சு. ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்குமே வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணா. ஏன்னா மற்ற டைம்லாம் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்த உடனே நிற்க மாட்டா. பட் இன்றைக்கி இந்த மேக்கப் போட்டதும் அவளுக்கே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. எல்லா ஃபோட்டோஸ்க்கும் எல்லா போஸ்ட்க்கும் வந்து நின்றுட்டு இருந்தா. எங்கள் எல்லாத்துக்கூடயும் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கணும்னு சொன்ன உடனே வந்து நின்று ஃபோட்டோ எடுத்தா.
எங்கள் எல்லார் கூடயுமே ஃபோட்டோ எடுத்தால் நிஷ்வந்த் வந்து அன்றைக்கி கொஞ்சம் அவனுக்கு ஃபீவர் அப்படிங்கிறனால தூங்கிட்டான். நாங்களும் எவ்வளோ எழுப்பி பார்த்தோம், எழுந்திருக்கவே இல்லை. சரி அவன் கூட ஒரு ஃபோட்டோவாவது எடுக்கணும்னு நினச்சோம், லாஸ்ட் வரைக்கும் எடுக்க முடியல. மேக்கப் போட்டு ஒரு ஒன் ஹவர் வச்சுருந்தா. அதுக்கப்புறமா உள்ளே வந்து எனக்கு எல்லாமே கழட்டுங்கம்மா கழட்டுங்கம்மான்னு தொல்லை பண்ணி அவளே எல்லாத்தையும் வந்து கழட்டிட்டா. இந்த ஐப்ரோஸ்க்கு மேலே வச்சு போட்டு இந்த நாமம் முதல்ல எங்களுக்கு அழிக்கவே மனசில்ல, அவளும் வந்து அமைதியாக வச்சுட்டா. இந்த செயின் வளையல் இதெல்லாம் மட்டும் வந்து கழட்டியாச்சு. ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். நிஷ்வந்த் எழுந்துட்டான், அவன் கூடவும் ஞாபகமாக இருக்கட்டும் ரெண்டு ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சாச்சு. அப்புறமா ஈவினிங்க்கு மேலே மாமாவும் அவங்க வீட்டில் திரு நட்சத்திரா ரித்திக் எல்லாத்துக்கும் மேக்கப் போட்டிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸும் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க, அதையும் உங்களோட ஷேர் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இந்த வருஷம் வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.